ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வருஷம் பாத்தீங்கன்னா புரட்டாசி துவக்கத்திலேயே மகாலய பட்சமும் வந்துருச்சு. அதனால முதல்ல வரக்கூடிய ரெண்டு சனிக்கிழமையும் யாரும் வழிபட்டிருக்க மாட்டாங்க பெருமாளை. ஏன்னா அந்த ரெண்டு வாரமும் முன்னோர்களுக்கான வழிபடும் வாரம். மகாலய பட்சம் நிறைவடைந்த பிறகு வரக்கூடிய புரட்டாசி சனி, அதாவது மூன்றாவது சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபடுங்க. அப்படி மாவிளக்கு போடுறதால வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும், தீய சக்திகள் எதுவுமே வராது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பில்லி சூனியம் செய்வினை இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏதாவது இருந்தாலும் நீங்கிடுமா. திருப்பதி பெருமாளின் அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை காலையிலே எழுந்து நீங்க குளிச்சிட்டீங்களா? குளிச்சுட்டு வழக்கம் போல உங்களோட விரதத்தை துவங்கிடுங்க. அதுக்கப்புறமா பெருமாளுக்கு துளசி மலர்களால் அலங்காரம் செய்து அவரோட படத்துக்கு முன்னாடி ஒரு இலைய போடுங்க. அதுல பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் கலந்து அதோட மத்தியில நெய்யை கொஞ்சம் விட்டு வீட்டு வழக்கப்படி மாவிளக்கு போடணும். இந்த விளக்கை நீங்க மற்ற விளக்குகளை போல சிறிது நேரம் எரிந்ததும் குளிர வச்சிடக்கூடாது. அது தானாகவே குளிரணும். மாவிளக்கு ஏற்றிய பிறகு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு நீங்க எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை கோவிந்தா நாமம் சொல்ல வேண்டும். இதனால திருப்பதி பெருமாளோட அருட்கடாட்சம் நமக்கு நிறையவே கிடைக்கும். கோவிந்தா கோவிந்தா. இந்த ஆண்டு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்துல வர்றதால லட்சுமி நரசிம்மரையும் நாம வணங்கணும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரமாகும். பெருமாளுக்கு மாவிளக்கு போடுறதோட கருப்பு சுண்டலையும் நீங்க வைக்கணும். அதோட கூட ஒரு சொம்புல பானகம் வச்சு நீங்க வழிபட வேண்டும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி பன்னீர் ரோஜாவால அர்ச்சனை செய்யணும். லட்சுமி நரசிம்மர் சுவாமியோட நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு அவரை வழிபட்டீங்கன்னா உங்களோட வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைய வரும். நரசிம்மரோட அருளால உங்கள் துன்பங்கள், பயம் எல்லாமே போயிடும். ஆரோக்கியம், தைரியம் பெருகும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஆபத்துக்கள் வராது. ரொம்ப மகிழ்ச்சியான சுபிட்சமான வாழ்க்கை அமையும். கோவிந்தா கோவிந்தா.